இந்த வீடியோ வந்து Jamzith Hasan YouTube சேனலில் ரெக்கார்ட் பண்ணப்படுது. வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற நாள் வந்து 24/11 மாதம் 2025. 2023 24 ஏழு எழுதின மாணவர்களுக்காண்டி அவங்க ஏழு எழுதின காலேஜுக்கு அப்ளிகேஷன் போடுறதுக்கானது எப்படி அனலைஸ் பண்ணலாமுங்கிறது. ஃபஸ்ட் என்ன செய்யுங்கன்னு சொன்னால், இதில் இருக்கிற உங்களோட ஓஎல்ல என்ன பாடம் நீங்கள் எடுத்திருக்கிறீங்களோ அந்த பாடத்தை நீங்கள் அதில் மார்க்ஸ் எழுதி கொள்ளுங்க. அடுத்தது வந்து நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, ஏஎல்ல 3 பாடம் எடுத்திருப்பீங்க. அந்த 3 பாடத்தை எழுதி அதில் ஜென்ரல் இங்கிலீஷை போட்டு உங்களோட ஜெட் ஸ்கோர் ப்ளஸ்ஸாக மைனஸானு போட்டுக்கொள்ளுங்க. சரிண்ணே. அதுக்கு பிறகு கெசட்டை நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணணும். சரியான ரீட் பண்ணால் இவ்வளோ கோர்சஸ் இருக்கும் உங்கள் தமிழ் மீடியத்தில். ஸோ இவ்வளோ கோர்சஸில் வந்து நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு என்ன சொல்லலாம், இப்போ பிரைமரி வந்து 60% மட்டும் போட்டதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், அது வந்து தமிழ் மீடியத்தை தமிழ் எடுத்தவங்க 60%, தமிழ் இல்லாமல் பிரைமரி எடுத்தீங்கன்னா 10%, டெக்னாலஜி ஆக்களுக்கு 5-5% மட்டும் வரும். அது சோசியலுக்கும் அப்படித்தான். என்ன இவங்களுக்கு ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம் ஆக்களுக்கு வந்து 60%, கொமர்ஸுக்கு வந்து 30%, மற்ற ஆட்களுக்கு வந்து 10% ஜியோகிராபி பாடம் எடுத்திருக்கணும். மற்றபடி எல்லா பாடமும் போட்டுப்பட்டிருக்கு. கீழே இருக்கிறதுனா இங்கிலீஷ் பேஸ்டில் தமிழ் மாணவர், தமிழ் மீடியம் மாணவர்கள் போடக்கூடியது. ஸோ இதை எழுதி போட்டு முதல்ல உங்களுக்கு பேசிக் குவாலிஃபிகேஷன் இருக்கானதை ஒரு ஹைலைட் பண்ணி எடுங்க. ஹைலைட் பண்ணி எடுத்தீங்கன்னு சொன்னால் இதில் உங்களுக்கு பக்கத்தில் நான் இது சிஸ்டம் செய்கிற ஓஎல் வந்து ஓஎல் ரிசல்ட்ஸ் என்ன எடுத்திருக்கிறீங்க, ஏஎல் எடுத்திருக்கிறீங்கன்னு பார்த்தா உங்களோட தகமைகள் எதில் ஏபிசிங்கிறத உங்களுக்கு விளங்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நேஷனல் கார்டர்ஸ் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு தேசிய மட்டத்தில் எத்தனை பேர் அதுக்கு எடுக்க போகிறாங்க. இப்போ நான் 60க்கு பேசிக்காக போட்டீங்கன்னு நான் என்ன செய்வேன்டா 10% ஆக்களுக்கு வட்டி மாற்றுவேன் ஒரு சராசரிக்கு. இப்போ உதாரணத்துக்கு இது வந்து 2023 24க்கு ஈக்குவலாக தான் எடுக்காங்க. ஆனால் டிஸ்ட்ரிக்ட் கொஞ்சம் மாறும் ஒன்று ரெண்டு மற்றபடி இது. ஸோ அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு இதையெல்லாம் எழுதி உங்களுக்கு ஹைலைட் பண்ண கோர்சஸ் மட்டும் தான் எழுதுவீங்க. அப்படின்னா அது மட்டும் தான் போட இயலும், மற்ற எதுவும் போட இயலாது. இப்போ உதாரணத்துக்கு பிரைமரின்னு சொன்னால் ஏஎல் தமிழ் எடுத்திருந்தா primary Tamil C, maths C, English S இருந்தால் போதும். ஆனால் ஏஎல்ல தமிழ் எடுக்காட்டி தமிழில் பி, மெட்ஸில் சி, இங்கிலீஷில் எஸ் வேணும். ஸோ அப்படி இருந்தால் குவாலிஃபிகேஷன் தான் பிரைமரி போட முடியும். ஸோ அப்படி ஒவ்வொரு கோர்சஸையும் நீங்கள் பார்த்து என்ன செய்யணும்னா எடுக்கணும். எடுத்து போட்டு நேஷனல் கார்டு உங்களோட மாவட்டத்தில் உங்களுக்கு என்னென்ன கோர்சஸ் நீங்கள் அப்ளை பண்ணலாமுங்கிறத பக்கத்தில் எழுதி எடுங்க. பக்கத்தில் எழுதி எடுத்து போட்டு பாருங்கள், கார்டரை பாருங்கள். இப்போ உதாரணத்துக்கு இதில் பிரைமரிக்கு 5 பேர் போடலாம், தமிழுக்கு 2 பேர் போடலாம்டா. உங்களோட ரிசல்ட்ஸையும் பாருங்கள், தமிழ் கூட இருக்கு, ஜெட் ஸ்கோரை பாருங்கள். இப்போ உதாரணத்துக்கு 1 பாயிண்ட் கிட்ட இருக்கும்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யலாம், மெயின் பண்ணி ரைட் நம்பிக்கை என்ன செய்யலாம், பிரைமரியை போடலாம். போட்டால் உங்களுக்கான சான்ஸ் இருக்கும். நம்மகிட்ட இருக்கிற ரிசல்ட்ஸுக்கு எது மேக்சிமம் கிடைக்கும் போட முடியுமே தவிர போட்டால் கிடைக்கும் என்று காலேஜை பொறுத்தவரையும் போடலாம். நம்மகிட்ட இருக்கிற ரிசல்ட்ஸுக்கு மேக்சிமம் எது நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எதுவோ அதை மட்டும் தான் நம்மளால போட முடியும் காலேஜ். ஏன்னா யூனிவர்சிட்டி என்ன ஷுவர் பண்ணலாம். ஏன்னா நமக்கு முதல் அது வளமையாக காலங்காலமாக இப்படித்தான் இந்த செட் ஸ்கோருக்கெல்லாம் எடுக்கிறேன்னு ஒரு வந்துட்டு இருக்கிறதால அதை அனுமானம் இது செய்யலாம். காலேஜுக்கு நம்மகிட்ட இருக்கிற வாய்ப்பை வந்து என்ன செய்யலாம், கூடலாம், கூட்டலாம். நம்மகிட்ட இருக்கிற வாய்ப்பை வந்து கூட்டலாம். இப்போ உதாரணத்துக்கு தமிழும் உங்களுக்கு என்ன பிரைமரி இருக்கும்னா தமிழில் பாருங்க 23 இருக்காங்க. இதே சோசியலில் பாருங்க 18 இருக்காங்க. அப்போ 18 23 வாய்ப்பு கூட, வாய்ப்போட 96 வாய்ப்பு கூட. இப்படித்தான் வாய்ப்புகளை நாம் என்ன செய்யணும் அதிகரித்து முதல் 3 கோர்சஸ் நீங்கள் தெரிவு செஞ்சீங்கன்னா அதை வச்சு பேஸ் பண்ணி என்ன செய்யலாம், உங்களோட அப்ளிகேஷனை போடலாம். ஸோ ஓஎல் எழுதுங்க, ஏஎல் எழுதுங்க, கோர்சஸை ரீட் பண்ணி அதில் பேசிக் குவாலிஃபிகேஷனுக்கான பார்த்து அவ்வளோத்துல உங்களுக்கு ஹைலைட் பண்ணிடுங்க. அதுக்கு அந்த ஹைலைட் பண்ணதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் நீங்கள் வச்சிருக்கீங்க பாருங்க, கார்டர் இருக்கான்னு பாருங்க பக்கத்தில் எழுதி. ஸோ இதை மூணையும் வச்சு நீங்கள் என்ன செய்யலாம், உங்களோட கோர்சஸ் வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணி அந்த மூணையும் நீங்கள் போடலாம். So thank you.